மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து நம்பரை பிளாக் பண்ணிவிட்டு பேச விடாமல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தா செக்ரட்டரியை தூக்கியே தூக்கிட்டாங்க. அதாவது கடத்திட்டாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டெண்டர் ஃபைல்ஸ் அவள் கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் நான் கேட்டதை வந்து கதிரேசன் கிட்ட சொல்லிட்டு இருக்கா, அதாவது அவ அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கா. ஒருவேளை இவங்க அப்பாவும் இவளும் பேசிட்டாங்கன்னா நான் மாட்டினேன், நான் அவ்வளோதான் காலி ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உஷாராக யோசிச்சுட்டாங்க. அதனால் வந்து அவளை ராஜேஸ்வரி கிட்ட சொல்லி ராஜேஸ்வரி ஆளுங்க மூலமாக வந்து தூக்கியாச்சு. இப்போ ராஜேஸ்வரி கஸ்டடியில் தான் வந்து செக்ரட்டரி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து மிரட்டுறாங்க. இப்போ நீ டெண்டர் ஃபைல்ஸை சொல்லனா உன்னை கொன்றுவேன், நீ இருக்கிற இடமே தெரியாமல் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மிரட்டி பார்த்துட்டாங்க. இப்போதைக்கு வந்து தீபா வந்து எதுவுமே சொல்லலை, எனக்கு தெரியாது, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ராஜேஸ்வரி வந்து சம் சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா வந்து சும்மா விடுற ஆளாக ராஜேஸ்வரி சொல்லுங்கள், மிரட்டி மிரட்டியே வாங்கி எல்லா வேலையும் செஞ்சுருவாங்க. அப்படி இல்லையா பணத்தாசை பிடிச்சி காட்டி இது பண்ணிருவாங்க. தீபா வந்து பணத்தை காட்டி அவளை ஏமாற்ற முடியல அப்படின்றதுனால தான் வந்து இந்த ஐடியாக்குள்ளே இறங்கியிருக்காங்க. இப்போ நான் உன்னை கொலை பண்ணுருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று மிரட்டி அப்பயும் சொல்லலைன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வீட்டில் இருக்கிற ஆளுங்களை தூக்குவாங்க. தூக்கிட்டு எப்படியும் வந்து நமக்காக இல்லைனாலும் நம்ம ஃபேமிலிக்காக எப்படி நம்ம உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்றதுனால நம்ம ஃபேமிலியை வச்சு நம்மளை மிரட்டுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ராஜேஸ்வரி அதை பண்ணக்கூடிய ஆள் தான். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி எவ்வளவோ விஷயத்தில் பார்த்துருக்கோம், ராஜேஸ்வரி அப்படி தான் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தில் வந்து ஃபைல்ஸை வந்து ராஜேஸ்வரி கிடச்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொட்டேஷன் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாலுமே ராஜேஸ்வரியால் டெண்டரை கையில் எடுக்க முடியுமா அப்படின்றது வந்து ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஏன்னா வந்து இந்த சைடு வந்து ரகுவும் இருக்காங்க, அந்தான கா கதிரேசனும் இருக்காங்க. எப்படி இவங்க தட்டி தூக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ கதிரேசன் எதுவுமே பண்ணாமல் நடுவில் இல்லாமல் வெளியே வந்துட்டால் வந்து இப்போது ரகுக்கும் ராஜேஸ்வரிக்கும் இந்த டெண்டருக்கான ஃபோ ஃபைட் வந்து நடக்குமா என்ன அப்படின்றது ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது, தெரியாத ரோ எப்படி எதிரிக்கு என்ன பலம் அப்படின்றது தெரியாது. இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்கும் தெரியாத இப்படி அடிச்சுப்பாங்களா, இல்லை வந்து எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கதிரேசனை எதிர்க்கிறதுக்காக பிளான் போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. இந்த விஷயம் வந்து ரகுவும் வந்து டெண்டருக்காக இப்படி ஃபைட் பண்ணிகிட்ருக்காரு, அதாவது கோல்மால் பண்ணிகிட்ருக்காரு, ஃபைல்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி இவ கூட சேர்த்துக்குவோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம், ரெண்டு பேருக்கும் பாதி பாதி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுவாங்க. ஏன்னா வந்து ராஜேஸ்வரி எப்பயுமே வந்து தனக்கு கீழே இருக்கணும், எல்லாரும் தனக்கு தான் வரணும். அது பணமாக பணன்றது முக்கியம் கிடையாது, அவங்களுக்கு ஒரு அந்த மரியாதை இருக்கணும், தான் தான் எல்லாம் அப்படின்றது ராஜேஸ்வரிக்கு ரொம்பவே இது. ஸோ அதனால் வந்து ரகு இப்படி இருக்கிற விஷயம் வந்து தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக ராஜேஸ்வரி சேர்ந்துக்க தான் நினைப்பாங்க. நீ வந்து என்கிட்ட சேர்ந்துக்கோ, அவங்களுக்கு தேவை பணம், அந்த பணத்தை வந்து ராஜேஸ்வரி நான் தூக்கி அடிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விட்டாலே விடுவாங்க. ராஜேஸ்வரி சொல்லக்கூடிய ஆள் தான் அந்த மாதிரி. இப்போ வந்து இவங்க வந்து மிரட்டிகிட்டு இருக்காங்க. நிஷா வந்து அதாவது தீபா வந்து சொல்லுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்படி சொன்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. தனக்குன்னு ஒரு ஆபத்து வரும்போது உண்மையை சொல்லி தான் ஆகணும். பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே எப்படி நடந்துகிட்ருக்கு, அங்கே வீட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து கால் வருது. யார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா சொன்ன மாதிரியே வந்து ரகு வந்து நர்ஸ்கிட்ட பேசிட்டாங்க போல். நர்ஸ் வந்து கால் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க, அர்ஜென்ட்டாக வாங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட்டு, நீங்கள் டாக்டரை பார்த்தே ஆகணும், டாக்டர் அதுக்கப்புறம் பார்க்க முடியாது, வெளியூர் போயிடுவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போவே வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே அந்த இடத்துல பல யோசனைகள் மல்லிக்கு வந்தாலுமே அந்த இடத்துல எதுவும் பேச முடியாமல் சரின்னு சொல்லிடுறாங்க. இப்போ வந்து மல்லி வந்து விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அக்காவை கூட்டிகிட்டு போகணும், ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட்டாக டாக்டர் இதுக்கப்புறம் வரமாட்டாங்க, வெளியூர் போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து அதே டைலாக்கை விட்டுட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து நர்ஸ் கால் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய்க்கு வந்து உடனே வருது, அது எப்படி இவ்வளோ சீக்கிரம் வர முடியும், அது எப்படி டக்குன்னு வர சொல்கிறாங்க, அப்பாயின்மெண்ட்டுனா முன்னாடியே தானே சொல்லணும் அப்படின்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்காரு விஜய்க்கு வந்து. விஜய் அவ்வளோதான் தெளிவாக பேசினாலும் நீங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, உங்களுக்கு டவுட் வந்தாலும் நீங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அது அப்படி டவுட் வந்தாலுமே அது அப்படி இருக்காது அப்படின்னு நம்புகிற ஆள் தானே நீங்கள். இப்போ வந்து கது க விஜய் வந்து அவ்வளோ சொல்லிகிட்ருக்காரு. இருந்தாலும் கதிரேசன் வந்து என்ன சொல்லிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலைக்கு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் இந்த ஹாஸ்பிட்டல் போகிறது, மற்ற வேலையெல்லாம் நாங்கள் இருக்கோம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து வேலைக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு இவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ரேணுகா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்ருக்காங்க. எப்படியும் இதுக்காக தான் போகிறோம் நம்ம, எப்படியாவது சாவியை வந்து கொடுத்துடணும் ரகுக்கிட்ட, அப்போ தான் வந்து அவங்களால ஃபைல்ஸை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ வந்து நம்ம நினச்சது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நடக்கிற வரைக்குமாவது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவங்க வந்து இப்போவே வந்து சந்தோஷத்தை வெளிக்காட்டின்னு இருக்காங்க. இப்போ வந்து விஜய் வந்து போனவர் வந்து ஒரு கார் மோ கார் மேலே போயிட்டு மோதிடுறாரு. அந்த கார் யாருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரகு தான் வந்து டாக்டர் கெட்டப்பில் வந்துட்டுருக்காரு. அந்த காரில் வந்து இடிச்சிடுறாரு. பைக்கும் வந்து கீழே விழுந்துடுது. ஆனால் வந்து விஜய்க்கு எந்த அடியும் ஆகிறதில்ல. விஜய் எழுந்து நின்று நல்லா பார்க்குறாரு, யார் இவர், எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ட்ரைக் ஆனாலையும் சரி, ஸ்ட்ரைக் ஆகலைனாலும் சரி, இடித்ததுக்காக அவர் வந்து போலீஸை கூப்பிட்டோ இல்லை அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து வந்து ரகு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக விடாமல் ஸ்டாப் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து சாவி வந்து ரகுக்கிட்ட கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த இது ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும். இல்லை விஜய் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறது டாக்டர் இவர் தானே, நம்ம ரேணுகாக்காக தான் போகிறாரோ அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேசி விட்டுட்டு போயிடுவாரா என்னன்னு தெரியல. இல்லை இதுக்கு முன்னாடி வேறு எங்கேயாச்சும் வேறு எந்த இதுலையாவது இவரை பார்த்து இவர் தானா அவர் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாலையும் வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணாலும் சரி, ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் தடுத்தாங்கன்னா விஜய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து சாவி கொடுக்க முடியாமல் கதிரேசன் வந்து தப்பிக்க முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.